Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ரொம்பவும் மொறுமொறுப்பான டீ டைம் ஸ்நாக்ஸ் இட்லி மாவு மினி போண்டா தாங்க எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். போண்டா செய்ய தேவையான பொருட்கள்: ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு, அரை கொத்து கருவேப்பிலையை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க, அரை கொத்து கொத்தமல்லியை பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க, 2 பச்சை மிளகாயை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம், ஒரு இன்ச்சு இஞ்சி, அது கூட 3 பல் பூண்டு நசுக்கி எடுத்துக்கோங்க, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்துக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பொடியாக நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க, கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம், கொத்தமல்லியை சேர்த்துக்கோங்க, பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூட நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், 2 பிஞ்ச் ஆப்ப சோடா, அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. 1/4 டேபிள் ஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா போண்டா மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச போண்டா மாவை இந்த மாதிரி கையில் எடுத்து சின்ன சின்னதாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கும்போது பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது என்ன செய்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிக்காமல் இந்த மாதிரி வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு செஞ்சு கொடுங்க. இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா மாவுக்கும் நம்ம மினி போண்டா செஞ்சு எடுத்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க, அப்போ தான் ஒட்டாமல் வரும். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி சூப்பரான டேஸ்டியான கிறிஸ்பியான tea time snacks mini bonda அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது சாப்பிட அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.